Mangai Textiles. Mangai Textilesல saree collections நிறைய ஆஃபர் போட்டுட்டே இருக்கோம். இன்னைக்கு என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா எல்லா சாரியுமே சூப்பரான ஆஃபர் கொடுக்க போறோம். நீங்க வந்து மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்துடும். ஸோ சிங்கிள் சாரி வேணும்னா த்ரீ எயிட்டிக்கு வந்துடும். உங்கள் சைஸ்லாம் நான் சாரி ஃபுல்லாக காமிச்சிடறேன். எல்லா சாரியுமே four hundred, four fifty, five fifty sarees தான் இன்னைக்கு எல்லாம் ரேண்டமாக ஆஃபர் கொடுக்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது சூப்பரான ஒரு லினன் சாரி. சாரியோட கலர் டிசைன்ஸ் நிறைய காமிக்கிறதுனால சாரீஸ் மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் சேம் ஒரே மாதிரி வந்துடும், மாறாது. மாறினா நான் சொல்லிடுவேன். இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரியோட கலர் சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா த்ரீ எயிட்டி, முன்னூத்தி எண்பது ரூபா வந்துடும். மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். நிறைய சாரீஸ் இருக்கு, பாத்திரலாம். ஃபோர் ஃபிஃப்டிக்கு போட்டுட்டு இருந்த இந்த சாரியும் உங்களுக்கு த்ரீ எயிட்டிக்கு வந்துடும். சூப்பரான ஒரு பிரீமியம் காட்டனுங்க. சேம் கலர் நீங்க வீடியோல பாக்குறதே தான், சேம் டிசைன்ஸ் எல்லாமே. உங்களுக்கு நிறைய சாரீஸ் இருக்கனால சாரி பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணல, சாரீஸ் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்துடும். சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்கன்னா த்ரீ எயிட்டி. அழகான ஒரு லினன் சாரி எல்லாமே பாத்தீங்கன்னா four fifty, four eighty and வந்து ஃபைவ் ஃபிஃப்டி சாரீஸ் எல்லாமே ரேண்டமா சிங்கிள் சாரியும் கொடுக்குறோம். மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்கன்னா த்ரீ எயிட்டி வந்துடும் உங்களுக்கு, பிளஸ் ஷிப்பிங். ஸோ உங்களுக்கு எந்த ஆஃபர் வேணுமோ நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கலர் டிசைன்ஸ் இதான். மூணு சாரியா எடுத்துட்டா ஆயிரம் ரூபாங்க. Pure linen saree, khadi linen saree எல்லாமே பிரீமியம் காட்டன் சாரி. மூணா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா த்ரீ எயிட்டி. அழகான கலர், அழகான ஒரு பிஸ்கட் வித் கிரீன் கலருங்க. Flower pattern, pure linen saree. இதுல நீங்க மூணு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம், சிங்கிளா வேணாலும் எடுத்துக்கலாம். ஃபோர் ஃபிஃப்டி சாரி சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா த்ரீ எயிட்டி, மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். கோட்டா காட்டன் சாரி ஃபைவ் ஃபிஃப்டிங்க இந்த சாரி. இதுவும் உங்களுக்கு ஆஃபர்ல வந்துருது. த்ரீ சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாயில வந்துருது. ஒரு சாரியா எடுத்துட்டீங்கன்னா முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு வந்துடும். அழகான ஒரு ஆலிவ் கிரீன் கலருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. கோட்டா காட்டன் சாரி இது உங்களுக்கு மூணு சாரி ஆயிரம் ரூபாயில வந்துடும். சிங்கிளா வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலர் எல்லாமே ரொம்ப யூனிக்கா ஃபேன்சியா இருக்குங்க. இந்த சாரீஸ் எல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மியாக நம்ம கொடுக்கறதே இல்லை. ஸோ த்ரீ சாரீஸ்ல ஆஃபர்ல கொடுக்கும் போதெல்லாம் நீங்க மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் அது வந்து பல்லு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங்ல வந்துடும். சாரியோட கலர்ஸ் தான். இதுல பாத்தீங்கன்னா நிறையவே இருக்கு கோட்டா காட்டன் சாரீஸ்ல. அப்படி நான் ரேண்டமா எல்லா சாரியும் காட்டுறேன் பாருங்க. கலர் தான் சூப்பரா இருக்கு பாருங்க. அருமையான சாரி. இது எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி சாரீஸ். மூணா நீங்க எடுத்துக்கலாம். கோட்டாலே வேணாலும் மூணு எடுத்துக்கலாம், இல்ல மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம், நீங்க மூணு எடுத்துக்கலாம். எல்லா சாரியுமே ரொம்ப ரொம்ப அழகா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. அடுத்த கலர் கிரே கலர், ரொம்ப ரொம்ப சூப்பர். சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா மூணா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய்ங்க. சிங்கிளா எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து த்ரீ எயிட்டிக்கு வந்துருது, முன்னூத்தி எண்பது ரூபா பிளஸ் ஷிப்பிங். ஸோ பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஃபர் கொடுக்குறோம், மிஸ் பண்ணிடாதீங்க. பிசினஸ்லாம் பண்றீங்க அப்படின்னா அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. மூணு சாரி ஆயிரம் ரூபாய்க்குலாம் சான்ஸே இல்லைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கோட்டா காட்டன் சாரில கலர் சூப்பர். சாரியோட கலர்ஸ், பல்லு டிசைன்ஸ் வந்து பிளவுஸ். சாரியுமே நல்லா லென்த்தா இருக்கும். எல்லா சாரியுமே நல்ல பிரீமியமான சாரி. சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியுற WhatsApp நம்பருக்கு நீங்க WhatsApp பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். கலர் அருமைங்க பாருங்க. கோட்டா காட்டன் சாரி ரொம்ப ஒரு பிரீமியமான சாரி. சாரியோட கலர் டிசைன்ஸ் தான். மூணா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய், சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா த்ரீ எயிட்டி.
அடுத்த கலர் சூப்பரான ஒரு கிரே ப்ளூ கலரா, இதுல ஒரு கிரீன் கலர் நல்லா இருக்குங்க. ஒரு பிஸ்தா green colour, flower pattern, pure khadi linen saree. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். இந்த சாரியை நம்ம ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நமக்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம். மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வருதுங்க. சிங்கிள் சாரி வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். சிங்கிளா எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முந்நூத்தி எண்பது ரூபாய்க்கு வருதுங்க. சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. பிசினஸ் பண்றீங்கன்னா இந்த மாதிரி ஆஃபர்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கலர் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா யூனிக்கா இருக்கு. ஓப்பன் வியூ போட்டாதான் நான் எடுப்பேன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் வந்தது. ஸோ அதனால தான் நான் எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணி போடுறேன். இல்லைன்னா நான் ரேண்டமா அப்படியே காமிச்சிருவேன் பாருங்க. கலர் டிசைன்ஸ் எல்லாம் ஆல்ரெடி இதெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். ஸ்டாக் உள்ள வர மட்டுமே. பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. சாரீஸ் எல்லாமே செம்ம ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே அருமை அருமை சாரி. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணா நீங்க எடுத்து இதுலயே வேணாலும் நீங்க மூணு எடுத்துக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணி கூட நீங்க மூணு சாரி கூட எடுத்துக்கலாம். கலர் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பருங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. உங்களுக்கு வேணுன்ற சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியுற WhatsApp நம்பருக்கு நீங்க WhatsApp பண்ணீங்கன்னா உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஃபாஸ்டா பண்ணிக்கோங்க. நிறைய சாரீஸ் எல்லாமே ப்ரீமியம் சாரீ, நல்ல ஒரு குவாலிட்டி. நியூ இயரும் கிறிஸ்மஸையும் முன்னிட்டு சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச சாரிகளை டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியமான சாரி. மூணா எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் வருது. சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா த்ரீ எயிட்டி. கலர் டிசைன்ஸ் எல்லாம் சூப்பர். சிங்கிள் சிங்கிள் சாரி இருக்கு. ஸோ அதனால நாங்கள் இதை அந்த ஆஃபர் கொடுக்குறோம் பாருங்க. அருமையான ஒரு டோலா காட்டன் சாரி ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மூணு சாரியை நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க மேம். இல்லை மேம் எனக்கு மூணு சாரி வேண்டாம், சிங்கிளாக போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிங்கிளாக எடுத்துக்கோங்க. அழகான ஒரு காதி லினன் காட்டன் சாரி. இந்த கலர்ஸ் பாருங்களேன், சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் பேட்டர்ன் நீங்கள் வேர் பண்ணுறதுக்குமே சூப்பராக இருக்கும். வேலைக்கு போறீங்க அப்படின்னா இது நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ரெகுலர் வேர் சாரி தான், நார்மல் வாஷ் தான். நல்ல ஒரு ப்ரீமியமான சாரி. சாரி சாலிடாக ஆறரை மீட்டர் உங்களுக்கு வந்துடும். கலர் பாருங்க, இது இன்னைக்கு நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற சாரி. அருமையாக இருக்குங்க சாரி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக எங்கள் ஸ்டாப்பு நான் எல்லாருமே இந்த சாரி ஆளுக்கு ஒரு சாரி வச்சிருக்கோம். அவ்வளோ அருமையான சாரி இது. பல்லு டிசைன் சாரி, ப்ளவுஸ் டிசைன், பல்லு உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துடும் பாருங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சாரி. இதெல்லாம் ஒவ்வொரு சாரி இருக்கு. ஸோ அதனால நாம இந்த ஆஃபர் கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணிக்கோங்க. இதெல்லாம் லினன் ஃபேப்ரிக், அருமையான ஃபேப்ரிக். துணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். ஸோ சம்மருக்கு எல்லா காலகட்டத்துக்குமே இந்த சாரி நம்ம வேர் பண்ணிக்கலாம். அருமையான சாரி. டோலால டசர் சில்க் மேம். இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஃபுல் மூவிங் ஆனக்கூடிய ஒரு ஃபேப்ரிக் தான். செமையா இருக்கு. ஒரு ஃபிளார் பேட்டர்ன்ல பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் வந்து பிளேனா கொடுத்துருக்காங்க. சாரி சூப்பர். உங்களுக்கு சாரி பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்க WhatsApp பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெகுலராக போகக்கூடிய கலர்ஸ் தான் நம்மகிட்ட இருக்கு. இப்போ எல்லாமே சிங்கிள் சிங்கிளா இருக்கிறதுனால தான் நம்ம இந்த ஆஃபர் கொடுக்குறோம். அப்புறம் ரெகுலர் வேர் சாரி தான் சூப்பராக இருக்கு. ஆஃபீஸ் யூஸ்க்கு இல்லை ஒர்க் பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கா சில்க் மேம், நல்ல ஒரு சைனிங் குவாலிட்டி, அருமையான சாரி மக்கா சில்க்ல. ஸோ இந்த ஃபேப்ரிக் இந்த டிசைன்ஸ்லாம் பாருங்க, என்ன அழகா இருக்குன்னு. மூணு சாரியா நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு ஒரே ஃபேப்ரிக்ல வேணாலும் எடுத்துக்கலாம், மாத்தி மாத்தி எடுக்கிறதுனாலும் நீங்க எடுத்துக்கலாம். சாரி எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகு, அருமையான சாரி, சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எயிட்டில சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஸோ முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு சிங்கிள் சாரி எனக்கு போதும்னா நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சாரியோட கலர் டிசைன்ஸ் பாருங்க, என்ன ஒரு யூனிக்கா ஃபேன்சியா இருக்கு. மக்கா சில்க் மேம், ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ ஒரு குவாலிட்டி, அருமையான சாரி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜூட் காட்டன், நல்ல ஒரு கத்திரி blue colour with sea green colour border, double ஷேட்ல டோலா border. சாரியுமே அவ்வளோ ஒரு குவாலிட்டி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டிக்கு போயிட்டு இருந்த சாரி இது மூணு சாரி ஆயிரம் ரூபாயில வந்துருது. ஸோ சிங்கிளா வேணாலும் நீங்க த்ரீ எயிட்டிக்கு எடுத்துக்கலாம் மேம். சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. த்ரீ எயிட்டிக்குள்ள சான்ஸே இல்லை. பிடிச்சிருக்கு அப்படின்னா சிங்கிளா கூட நீங்க எடுத்துக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். ஸோ நம்ம ரெண்டு ஆஃபர் கொடுக்குறோம் ஒரே வீடியோல. உங்களுக்கு பிடிச்சிருக்கு சரி நீங்க புக் பண்ணிக்கோங்க. செம சாரி, அருமையான ஒரு காட்டன் சாரி, ரோசா காட்டன் சாரி, நல்ல ஒரு மைல் கிரீன் வித் ரெட் கலர்ல. இந்த ஜரி பார்த்தீங்கன்னா வீவிங் ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஜரியில கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு, அருமையான சாரி. இந்த சாரியும் நம்ம ஆஃபர் கொடுக்குறோம், ஸ்கிப் பண்ணா பாருங்க. நிறைய நிறைய சாரீஸ் போடுறோம். ஸோ அதனால தான் நான் ஃபாஸ்டா காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. அடுத்த colour grey with red colour ma'am, colour super, fabric செம்ம, ஜூட் காட்டன்ல டோலா பார்டர் டிசைன்ஸ் பாருங்க, ரொம்ப யூனிக்கா இருக்கு. சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா த்ரீ எயிட்டி. ஸோ மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். உங்கள் சாய்ஸ், உங்களுக்கு பிடிச்ச சாய்ஸ்ல நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி ஆஃபர் வேணுமோ நீங்க அதுல எடுத்துக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பர் மேம், அருமையான கலர் டிசைன்ஸ். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்தது இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான சாரீ. இது உங்களுக்கு மூணு சாரி ஆயிரம் ரூபாயில வந்துருது. சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா த்ரீ எயிட்டி, முந்நூற்றி எண்பது ரூபா. ஓகேங்களா? இதுல கலர்ஸ் பாருங்க, அழகான ஒரு ஹோஃபைட் கலர். எல்லாமே நம்ம கிறிஸ்மஸ் நியூ இயர் முன்னிட்டு செம்மையான ஆஃபர் கொடுக்குறோம். பொங்கலையும் முன்னிட்டு சூப்பரான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. சாரீஸ் அருமையா இருக்கு. நல்ல ஒரு காதி லினன் ஃபேப்ரிக் ஃபிளார் பேட்டர்ன்ல சாரியோட கலர் டிசைன்ஸ் தான். இதுல பாத்தீங்கன்னா இன்னும் சூப்பரான ஒரு டிசைன்ஸ் மேம். இதெல்லாம் நாங்க ஒரு பேல் ஓப்பன் பண்ணியிருந்தோம், ஃபுல்லா சோல்ட் அவுட். இப்போ எத்தனை சாரி இருக்குன்னா ஒரு அஞ்சாறு சாரி தான் இருக்கு பாருங்க. கலர் செமையா இருக்கா? சாரி வந்து நீங்க சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா த்ரீ எயிட்டி மட்டும் தான். ஸோ மூணா எடுத்துட்டீங்கன்னா இன்னும் கம்மியா தான் வரும் உங்களுக்கு, ஆயிரம் ரூபாய் தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கிற சாரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsAppல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலர் ஒன்னை விட ஒன்று அவ்வளோ அழகா இருக்கு. நல்ல ஒரு ஒயிட் ஃபேஸ்ல ஒரு ப்ரௌன் ஷேடு, இது பாருங்க ஒரு கிரீன் ஷேடு ஒயிட் ஃபேஸ்ல. ஸோ சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு ma'am. Pure khadi linen sarees, saree அருமையா இருக்கு. கலர்ஸ் பாத்தீங்கன்னா பாருங்க, எல்லாமே நான் ஓப்பன் வியூ காமிச்சிட்டேன். உங்களுக்கு பிடிச்ச சாரியை டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. லேட் பண்ண வேண்டாம், புக் பண்ணுங்க. ஏன்னா பிசினஸ்லாம் பண்றீங்கன்னா இந்த மாதிரி சான்ஸ்லாம் நீங்க மிஸ் பண்ணிடாதீங்கன்னு. மூணு சாரி ஆயிரம் ரூபாய், சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபா. உங்களுக்கு பிடிச்சிருக்கா டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. சாரியோட கலர் டிசைன்ஸ் செம செம. நிறைய சாரீஸ் காமிச்சிட்டேன் நான். ஸோ ஃபாஸ்ட்டாகவும் காமிச்சிருக்கேன். அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இருக்கிற சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருக்கிற சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு புக் பண்ணிக்கோங்க.
கீழே WhatsApp நம்பர் நம்ம கொடுத்துருக்குறோம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய நம்ம ஆஃபர் கொடுத்துட்டே இருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற சாரியும் உங்களுக்கு ஜூட் காட்டன் தான், yellow with pink colour border. So sarees எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்கள் ஃப்ரெண்டு யாராவது சாரீஸ் ரொம்ப விரும்புகிறாங்க இல்லை பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் நீங்கள் நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. ஸோ புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரீஸ் எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா லைக் போட்டுக்கோங்க. கலர் டிசைன் சாரியோட ரேட்டு சிங்கிளாக எடுத்துட்டீங்கன்னா முந்நூற்றி எண்பது, மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய்.